ஹே காய்ஸ், இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்கள் நைட் தூங்கும் போது அது ஒரு சாதாரணமான நாளாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த உலகத்தில் இருக்க ஒரு மரம் கூட இல்லை. காடுகளில் இருக்க மரங்கள்லாம் திடீர்னு காணாமல் போய் அங்கே வெறும் இடங்கள் மட்டும்தான் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்த சின்ன சின்ன செடிகள்ல இருந்து பெரிய பெரிய மரங்கள் வரைக்கும் எதுவுமே இல்லாமல் எல்லாமே காணாமல் போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைமை உண்மையாலுமே உலகத்துக்கு வந்தால் என்ன நடக்கும்? முக்கியமாக இப்படி ஒரு சூழ்நிலையில மனிதர்களால் வாழ முடியுமா? தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மரங்கள் செடிகள் எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படக்கூடியது நம்ம சுவாசிக்கிற காற்று தான். மரங்கள் லங்ஸ் ஆஃப் the எர்த்னு அழைக்கப்படக்கூடிய மனிதன் சுவாசிக்கிறதுக்கு தேவையான காற்று, மழை மாதிரியான பல நல்ல விஷயங்களை உலகத்துக்கு தர ஒன்று. ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ்னால மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை அப்சர்வ் பண்ணிட்டு மனிதன் சுவாசிக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுத்துட்டு இருக்கு. பூமியில மரங்கள் இல்லாமல் போயிடுச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடை ஃபில்டர் பண்ற அளவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு வீழ்ச்சி அடையும். உலகத்தில் இருக்க காடுகள் 2.4 டன்ஸ் கார்பன் டை ஆக்சைடை ஒரு வருஷத்துக்கு அப்சர்வ் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. ஒருவேளை மரங்கள் இல்லாமல் போயிடுச்சுன்னா அட்மாஸ்பியர்ல கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகும். இது கடுமையான ஏர் பொல்யூஷன் வரதுக்கும் காரணமாக இருந்துரும். ஒரு ஒரு நகரமும் புகை மூட்டத்தால சூழ ஆரம்பிச்சிடும். சில நாட்கள்லேயே கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகி உலகத்துல பல பகுதிகளில் சுவாசிக்க கூட முடியாத அளவுக்கு ஆகிடும். இது மில்லியன் கணக்கான மக்கள் நோய்களால பாதிக்கப்படுறதுக்கும் காரணமா மாறிடும். ஆனா இதெல்லாம் வெறும் ஆரம்பமாக தான் இருக்கும். பூமியோட கிளைமேட் சிஸ்டமோட பேலன்ஸே ஆபத்தான ஒரு நிலைமையில தான் இருக்கும். மரங்கள் இல்லாம போயிட்டா கார்பன் டை ஆக்சைடை அட்மாஸ்பியர்ல கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு பகுதியை நம்ம இழந்துருவோம். இதனால கார்பன் டை ஆக்சைடு அட்மாஸ்பியர்ல ஒரு பிளாங்கெட் மாதிரி சேர ஆரம்பிச்சிரும், ஹீட்டை பிடிச்சு வச்சுக்கும். இதனால பூமியில இதுக்கு முன்னாடி ஏற்படாத அளவுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும். ஏற்கனவே 10% குளோபல் வார்மிங் மரங்கள் அழிக்கப்படுறதுனால நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஒருவேளை மரங்கள் எதுவுமே இல்லாம போயிடுச்சுன்னா ரொம்ப அதிகமான வேகத்துல குளோபல் வார்மிங் ஏற்பட தொடங்கிடும். எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் அதிகமாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், 19th செஞ்சுரிக்கு அப்புறமா மனிதர்களோட சில செயல்கள்னால பூமியோட வெப்பநிலை 1.1 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஒருவேளை மரங்களே இல்லாம போயிட்டா சில வருடங்கள்லேயே பூமியோட வெப்பநிலை 2ல இருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாகலாம்னு சொல்லப்படுது. இந்த வெப்பநிலை அதிகரிப்பு தீவிரமான நிகழ்வுகளை பூமியில ஏற்படுத்தும். இதனால ஹீட் வேவ்ஸ் அதிகமாகும், வறட்சிகள் ஏற்படும். இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயமா மாற தொடங்கிடும். வாட்டர் சைக்கிள்ஸ்லையும் மரங்கள் முக்கியமான பங்குல இருக்கு. மழை பெய்யறதுக்கு மரங்கள் ஒரு காரணமா இருக்கு. டிரான்ஸ்பிரேஷன் சொல்லப்படக்கூடிய ப்ராசஸ்னால மரங்கள் வாட்டர் வேப்பரை அட்மாஸ்பியர்ல ரிலீஸ் பண்ணும். இது மழை பெய்யறதுக்கும் உதவியா இருக்கு. ஒருவேளை மரங்கள் இல்லாம போயிட்டா மழை வரதுலையும் பிரச்சனைகள் ஏற்படும். இதனால இர்ரெகுலர் ரெயின்ஃபால் வர காரணமாயிரும். சில இடங்கள்ல வறட்சிகள் ஏற்படும், மற்ற சில இடங்கள்ல கடுமையான வெள்ளம் ஏற்படும். எக்ஸாம்பிளா அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட், அந்த காடு இருக்கிற இடத்துல மட்டும் மழை வர்றதுக்கு காரணமா இல்லாம அந்த இடத்துல இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்க அமெரிக்கன் மிட்வெஸ்ட் பகுதியிலையும் மழையை ஏற்படுத்துதுன்னு சொல்லப்படுது.
இதோட விளைவா விவசாயத்துல பேரழிவு ஏற்படும். மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு தேவையான உணவுகள் கூட இல்லாம போயிடும். மரங்கள் இல்லாம போறது வெறும் கிளைமேட் சேஞ்சஸ், ஏர் பொல்யூஷனுக்கு மட்டும் காரணமா மாறாது. பூமியில பல உயிர்கள் வாழ்றதே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா மாறிடும். மரங்கள் பல உயிர்களுடைய அடித்தளமா இருக்கு. இது பல உயிர்கள் அழிஞ்சு போறதுக்கு காரணமா மாறிடும். எக்ஸாம்பிள், அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. இதுல சில உயிரினங்கள் பூமியில வேற எங்கேயுமே காணப்படாத உயிரினங்களா இருக்கு. ஒரே இரவுல அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல இருக்க மரங்கள் எல்லாமே காணாம போயிடுச்சுன்னா அந்த உயிர்கள் அத்தனைக்கும் வாழ்விடங்களே இல்லாம போயிடும். சின்ன சின்ன பூச்சிகள்ல இருந்து அங்க இருக்க பெரிய பெரிய உயிரினங்கள் வரைக்கும் பாதிப்படையும். இது அந்த ஒரு இடத்துல மட்டும் நடக்கிற பாதிப்பா இருக்காது, உலகம் முழுக்கவே பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்படி ஒரு இடத்துல மட்டுமே மரங்கள் காணாம போனா இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுற நிலைமையில உலகம் முழுக்க இருக்க மரங்கள் காணாம போனா அந்த பாதிப்புகள் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். மரங்கள் இல்லாம போறதுனால பூமியில என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு தான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதுக்கப்புறம் மரங்கள் இல்லாம போறதுனால மனிதர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். மரங்கள் இல்லாம மனிதர்களால ரொம்ப காலம் வாழ முடியாது. ஆனா ஒருவேளை மனிதர்கள் மரங்களுக்கு பதிலாக வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ்ஸ்னால வாழ ஆரம்பிச்சாலுமே அதுலயும் பல பாதிப்புகள் இருக்கும். ஒருவேளை பூமியில இருக்க அத்தனை மரமும் காணாம போயிட்டா மனிதர்களுக்கு முதல்ல ஏற்படுறது சுத்தமான காத்து கிடைக்காம போறதுனால சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். இதை தொடர்ந்து மனிதர்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் நிறைய ஏற்படும். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்லாம் ரெடியூஸ் பண்ணி மென்டல் ஹெல்த்தை நல்லா வச்சுக்கிறதுல இயற்கையோட இணைந்த மரங்களுடைய பங்கும் அதிகமாக இருக்கு. இதனால மனிதர்களுக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அப்புறம் வேற சில மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரதுக்கு காரணமாக ஆகிடும். மரங்கள் பொருளாதார வளர்ச்சியிலும் பெரும் பங்கு வகிக்குது. பேப்பர் இண்டஸ்ட்ரி, டிம்பர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் மரங்களை சார்ந்துதான் இருக்கு. மரங்களே இல்லாமல் போயிடுச்சுன்னா இந்த இண்டஸ்ட்ரீஸ் பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்கும். இது பல இடங்களில் பேப்பர், டிம்பர் இண்டஸ்ட்ரீஸை சார்ந்திருக்கிற மக்களுக்கு பொருளாதார அளவில் பல வீழ்ச்சிகளை ஏற்படுத்தும். கூடவே விவசாயம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் உணவு பற்றாக்குறை ஏற்படும். கொஞ்சமாக கிடைக்கக்கூடிய மற்ற உணவுகளுடைய, அதாவது மீன்கள் மாதிரியான உணவுப் பொருட்கள் விலைவாசியும் அதிகமாகும். ஆனால் மரங்கள் இல்லாமல் நம்ம சாப்பிட்றது சாதாரணமான விஷயமா இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையாக மனிதர்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த பல மருந்து பொருட்கள் இல்லாமல் போயிடும். மருத்துவத்துறையும் ரொம்ப பாதிப்படையும். காடுகளில் வாழ்ந்துட்டு இருக்க பழங்குடி மக்களுக்கும் வாழ்விடங்களே மொத்தமாக அழிஞ்சு போயிடும். அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையும். வெப்பநிலை அதிகரிக்கிறதுனாலையும் மழை சரியான முறையில் பெய்யாம அதனுடைய பேட்டர்ன் சேஞ்ச் ஆகிறனாலையும் பல இடங்களில் வறட்சி, வெள்ளம், புயல் மாதிரியான பல இயற்கை பிரச்சனைகள் ஏற்பட்டு மனிதர்கள் சரியான முறையில் வாழ்றதுக்கு கூட கஷ்டமாயிரும். கூடவே பல உயிர் சேதங்கள் ஏற்படும். இந்த காரணங்கள்னால மனிதர்கள் நிலையான ஒரு இடத்துல இல்லாமல் வேற வேற இடங்களுக்கு மாறி மாறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். மேலும் பல இடங்கள்ல நிலச்சரிவுகள் ஏற்படும். ஒரு காலத்துல விளைநிலங்களா இருந்த இடங்கள் எல்லாம் பாலைவனம் மாதிரி மாறிடும். மனிதர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி மாறி மைக்ரேட் ஆகி போறதுனால மனிதர்களுக்கு இடப்பற்றாக்குறை ஏற்பட்டு பல மோதல்கள் வரதுக்கும் ஆபத்து ஏற்படும். பல இடங்கள் மனிதர்கள் வாழ்றதுக்கே தகுதி இல்லாத இடங்களா மாறிடும். கூடவே போர்கள் வரதுக்கான சாத்தியங்களும் ஏற்படும். ஒரு இடத்துல இருக்க ரிசோர்சஸ்க்காக பல பேர் சண்டை போடுறதுக்கான தேவையும் ஏற்படும். மனிதர்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் ரொம்ப காலத்துக்கு பூமியில வாழ முடியாது. அப்படி ஒரு வேளை மரங்களுக்கு பதிலாக வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ்ஸ் கண்டுபிடிச்சாலுமே பூமியில் நிறையா பிரச்சனைகள் ஏற்படும். ஒருவேளை மனிதர்கள் மரங்களுக்கு பதிலாக வேற எந்த ஆல்டர்னேட்டிவ்ஸ் உருவாக்க முடியாமல் போயிட்டா மனிதர்களால் வேற எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு இந்த பூமி மாறிடும். ஆல்டர்னேட்டிவ்ஸ் உருவாக்கப்பட்டாலுமே அது மரங்களுக்கு நிகரான பங்கை இந்த பூமிக்கு தருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அப்படி கண்டுபிடிச்சிட்டாலும் மனிதர்கள் இயற்கையை சார்ந்து அதிகமாக இருக்கிறத விட டெக்னாலஜிஸை சார்ந்து தான் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கும் தள்ளப்பட்டுருவாங்க. இதுலையும் பல பிரச்சனைகள் ஏற்படலாம். உலகத்தில் இருக்க அத்தனை மரங்களும் அத்தனை செடிகளும் ஒரே நாள் நைட்டில் காணாமல் போயிட்டா அப்போ நடக்கக்கூடியது மிகப்பெரிய பேரழிவாக இருக்கும். மரங்கள் இந்த பூமியில மனிதர்கள் வாழ்றதுக்கு மிகப்பெரிய துணையாக இருக்கு. மரங்களை பாதுகாக்க வேண்டியது மனிதர்களுடைய கடமையாகவும் இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லி நியூ வீடியோஸ் வந்துடும்.